முன்னாள் பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சரான காலஞ்சென்ற கே வேலாயுதத்தின் இறுதிக்கிரியைகள் பசறையில் இன்று பிற்பகல் நடைபெற்றன. இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே வேலாயுதம் சென்னையில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இயற்கை எய்தினார். அன்னாரின் பூத உடல் அஞ்சலிக்காக ஊவா மாகாண சபை மற்றும் பசறை பிரதேச சபையில் வைக்கப்பட்டது. அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் அன்னாரின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். அதனை அடுத்து பசறை பிரதேச சபை மைதானத்திற்கு தகன கிரியைக்காக பூத உடல் எடுத்துச் செல்லப்பட்டது.
වශයෙන් කටයුතු කරන කාලේ.
பசறை பிரதேச சபை மைதானத்தில் அன்னாரின் பூத உடல் தீயுடன் சங்கமமாகியது.